Sivaganga மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உப சேவைகள் செய்து நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே சாத்தனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அகோர வீரபத்திர சுவாமி திருக்கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வீரபத்திர சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்தில் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் சுவாமி ஊர்வலம் நடைபெற்று கோவிலை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து வீரபத்திர சுவாமிக்கு கோழி ஆடு என வழங்கி நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அகோர வீரபத்திர சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அகோர வீரபத்திர சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை சாத்தனூர் நாட்டாமை சண்முகம் மற்றும் கிராமவாசிகள் நாட்டாமைகள் செய்திருந்தனர். முதற்கால சோழர்களால் கட்டப்பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான கும்பகோணம் பெரியநாயகி சமேத நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் சூரியன் தனது ஒளி மங்கி அமாவாசை சந்திரனைப் போல கலங்கி நின்ற போது அசரீரியின் கூற்றுப்படி சூரிய தீர்த்தத்தினை உண்டாக்கி அதில் நீராடி ஸ்ரீ நாகேஸ்வரரை வழிபட்டதால் தன் சாபம் நீங்க பெற்றார். அது முதல் ஆண்டுதோறும் தமிழ் மாதம் சித்திரை 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் சூரியன் தன் ஒளி கதிர்களை இறைவன் மீது படர செய்து பூஜிக்கும் காட்சியே சூரிய பூஜையாகும். சூரியனுக்கு இறைவன் ஒளி கொடுத்ததால் கும்பகோணம் நகருக்கு பாஸ்கர கஷேத்திரம் என்ற பெருமையும் உண்டு. இத்தகைய சிறப்பு பெற்ற இந்த தலத்தில் விசுவாவசு ஆண்டு தமிழ் சித்திரை மாதம் 11ஆம் நாளான இன்று காலை சூரிய உதயத்தின் போது சூரிய பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தீபாராதனை செய்யப்பட்டது. ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமிக்கும் ஸ்ரீ பெரியநாயகி நடராஜ பெருமான் மற்றும் தனி சன்னதி கொண்ட அருள் பாலிக்கும் ஸ்ரீ சூரிய பகவானுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்து ஊத்துக்காடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்தில் தேர் திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவி ஸ்ரீ எல்லையம்மன் கோவில் சுற்றி வந்து தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்பு அம்மனுக்கு தீபம் காண்பிக்கப்பட்டு அதன் பின் தேர் ஊர்வலமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து அம்மன் அருளை பெற்றனர். நாமக்கல்லை அடுத்த கோனூர் கிராமத்தில் உள்ள இந்து அறநிலைத்துறைக்குட்பட்ட மிக பழமையான ஆலயமான ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால பெருமாள் ஆலயத்தில் இன்று சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி தினத்தினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை மற்றும் அலங்காரம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கிலம்மன் பிரம்மோற்சவ விழா 4ஆம் நாள் உற்சவர் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து ஸ்ரீ காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஸ்ரீ காமதேனு வாகனத்தில் காட்சியளித்து மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் ஈசானிய மூலையில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்த பழம்பெரும் திருத்தலமான ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. பழமையான கோவில் முற்றிலும் கருங்கற்களால் கட்டுமான வேலைகள் நடைபெற்று வரும் நிலையில் முதல் வரி சேர்மான பணிக்காக முதல் வரியான சித்திரவனக்கல் என்னும் உபபீடக்கல் வைக்கும் பணியில் கல் நிலைநிறுத்தும் பணி சிறப்பு பூஜை நடைபெற்றது. சிறப்பு பூஜையை முன்னிட்டு முதல் வரியான சித்திரவன கல் என்னும் உபபீடக்கல்லுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் திருப்பணி குழு தலைவர் செஞ்சி VPN Babu, செயலாளர் ஜே சங்கர், பொருளாளர் TD Ayyappan, துணைத் தலைவர்கள் கே பாலகிருஷ்ணன், கோ துரைக்கண்ணு, இணை செயலாளர்கள் ஏ கிருஷ்ணமூர்த்தி, வி நாராயணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு முதல் வரி சித்திரவன கல்லுக்கு மகா தீபாராதனை காட்டி வழிபட்டனர். பூஜை செய்யப்பட்ட முதல் வரியான சித்திரவன கல் என்னும் உபபீடக்கல் கிரேன் மூலமாக தூக்கி முதல் வரிசையில் வைக்கும் பணி துவங்கியது. அப்போது அங்கிருந்த பக்தர்கள் காசி விஸ்வநாதனுக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனை போற்றி என சிவபுராண கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் அறக்கட்டளை நிர்வாகிகள், சிவனடியார்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
செஞ்சி மாநகரின் ஈசானிய மூலையில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்த திருத்தலம் என கூறப்படும் இந்த திருத்தலத்தில் மனமுருகி பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றிய பக்தர்கள் பலன் பெற்ற திருத்தலமாக திகழும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலய கட்டுமானத்திற்கு நன்கொடை தர விருப்பமுள்ளவர்கள் பொருளாகவோ பணமாகவோ கொடுத்து உதவ வேண்டி ஆலய நிர்வாகத்தின் சார்பில் கூறப்படுகிறது. தொடர்புக்கு 9443493637. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வள்ளியப்ப செட்டியார் ஊரணி வடக்கில் அமைந்துள்ளது தாயமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். இங்கு பெருவிழா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். விவசாயம் செழிக்க வேண்டி சிலம்பணி விநாயகர் கோவிலில் இருந்து பெண்கள் முளைப்பாரி எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று அம்மன் சன்னதியில் வைத்து வழிபாடு நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மன் காப்பு கட்டுதல் மற்றும் கம்பம் நடும் விழா நடைபெற்றது. வருடந்தோறும் சித்திரை மாதம் திருவிழா வழக்கமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டும் அதேபோல் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பொதுமக்கள் காவிரியில் புனித நீராடி ஆற்றில் கம்பத்திற்கு பூஜை செய்து கம்பம் நடும் விழா நிகழ்வு தொடங்கியது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இன்று வியாழக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை தினந்தோறும் உற்சவர் புதுமாரியம்மன் தனது எல்லைக்குட்பட்ட பகுதியில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். 25/4/2025 வெள்ளிக்கிழமையன்று பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது. 28/4/2025 வடிசோறு படைத்தல் மற்றும் அலகு குத்துதல், அக்னிச்சட்டி ஏந்துதல் நிகழ்வு நடைபெறுகிறது. 29/4/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் பெண்கள் பூவாரி தலையில் போட்டுக்கொண்டும் ஆண்கள் பூக்குண்டத்தில் இறங்கியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்த விரதமிருந்து வருகின்றனர். 30/4/2025 பொங்கல், மாவிளக்கு, கிடா வெட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. 1/5/2025 வியாழக்கிழமை காலை கம்பம் ஆற்றுக்கு செல்கிறது. 2/5/2025 வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீர் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் பேட்டை ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் காக்கழனி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு தாமோதர விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் 49 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 24ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து வாசு சாந்தி, கோபூஜையுடன் யாகசாலை பூஜைகளுடன் பூர்ணகதி தீபாராதனை நடைபெற்று வந்தது.
இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.